அவசரப்பட்டு தள்ளாதே தங்கப்பிள்ளையே, உனக்கு அருள் புரியதான் வராகி தாய் இந்த காட்சியை உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருந்தாய் அல்லவா, என் பிரச்சனைகள் எப்பொழுது தீரப்போகிறது அம்மா என்று நீ கேட்ட கேள்விக்கு இப்பொழுது உனக்கு விடை கிடைத்து விட்டது மகளே. நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை நீ செய். வருகின்ற பஞ்சமி அன்று இரவு 8 மணிக்கு மேல் உன்னுடைய பூஜை அறையில் உட்கார்ந்து கையில் கொஞ்சம் மிளகு, காய்ந்த மிளகாய் 3, 1 ரூபா காயின் ஒன்று எடுத்துக்கொள். அதை இடது கையில் வைத்து துடைமேல் வைத்து கொண்டு வலது கையால் மூடி வைத்துக்கொள். உன்னுடைய பிரச்சனைகள் எதுவோ அதை அன்னையிடம் சொல். அந்த 1 ரூபா காயினை எடுத்து ஒரு துணியில் கட்டி அன்னையின் பாதத்தில் வைத்துவிடு. காய்ந்த மிளகாயையும் மிளகையும் வீட்டு வாசலில் கற்பூரத்தோடு வைத்து எரித்துவிடு. எல்லா பிரச்சனையும் உன்னை விட்டு விலகிவிடும்.